அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஆதியாகமம் 35:11. பின்னும் தேவன் யாக்கோபை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிடத்திலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் என்று ஆண்டவருடைய நேரடியான ஒரு வார்த்தை யாக்கோபுக்கு கிடைக்கிறது. அப்போ இந்த மாதிரியான மூன்று கிட்டத்தட்ட ஒரு ஆசீர்வாதங்கள் சொல்லப்படுகிறது. பலுகி பெருகுவ, பற்பல ஜாதியெல்லாம் கூட்டங்கள், பல தேசத்து மக்கள் இனங்கள், அப்படிப்பட்டதான் கூட்டமெல்லாம் வரும், ராஜாக்களும் அந்த கூட்டத்தில் தோன்றுவார்கள் என்று மூன்று விதமான ஆசீர்வாதங்களை எல்லாம் சொல்கிறார். இது கேட்பதற்கு பிரம்மாண்டமாகத்தான் இருக்குது. ஏன்னா அவன் இருந்த சூழ்நிலைகள் அப்படி. ஆகவே அந்த மாதிரியான இக்கட்டான ஒரு காலகட்டங்களிலே இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை தேவனிடத்திலிருந்து வருகிறது என்றால் அவனுடைய வாழ்க்கை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிற மாபெரும் திட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் அது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் எப்படியோ, ஆனால் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் தேவன் நம்ம மேல வச்ச திட்டத்தை பாதிக்கவே பாதிக்காது, பாதிப்புக்குள்ளாக்க முடியாது. இந்த உலகத்தின் எந்த திட்டங்களும் தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை அழித்து விடுமான்னு அழிக்கவே அழிக்க முடியாது. அப்போ நம்மிடத்திலையும் கர்த்தர் பல திட்டங்களை வைத்திருக்கிறார்ல, அது நடந்தே தீரும். ஏன் இவ்வளவு தைரியமா சொல்றேன்னா, இந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தெய்வம் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் எல்லாவற்றையும் உள்ளடக்கின தெய்வமாக இருக்கிறபடினால் அவர் சொன்னது ஒவ்வொன்றும் நடந்தே தீரும். இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் உண்டு, தரிசனங்கள் உண்டு, உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற மாபெரும் திட்டங்கள்லாம் உண்டு அல்லவா? அவையெல்லாம் உங்க பலத்தை வச்சு, உங்க சுற்றுப்புற சூழ்நிலைகளை வச்சு, உங்க திறமையை வச்சு செய்ய போறது இல்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறபடினால் உங்களை கொண்டு அவர் செய்ய நினைத்தது தடைபடாது, அது நடந்தே தீரும். ஆகவே இந்த நல்ல நாளில தீர்மானம் பண்ணுங்க, கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறபடியினால் எனக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா வியாதிகளும் சூழ்நிலைகளும் தரித்திரங்களும் நெருக்கங்களும் மனுஷன் மூலமாக வரக்கூடிய போராட்டங்களும் எதிர்மறையான எல்லா காரியங்களும் ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. தேவன் சர்வ வல்லமையுள்ள தெய்வம், எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை எடுத்து வையுங்கள். நிச்சயமாக இந்த நாள் நன்மையின் நாளாகவே இருக்கும். பரலோக பிதாவே, யாக்கோபுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கை அப்படியே நீங்க நிறைவேற்றினீங்க. ஒரே ஒரு காரணம், நீர் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் இருக்கிறீர். அதே சர்வ வல்லமையுள்ள தெய்வம் எனக்கும் எங்களுக்கும் சொந்தமானவராய் இருக்கிறீர். ஆகவே நீர் சொன்ன எல்லா காரியங்களும் எல்லா திட்டங்களும் நீரே நிறைவேற்றி தந்து என்னை இன்னும் மகிழ்ச்சிக்குள்ளாக மாற்றுகிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருடைய வாழ்விலும் சந்தோஷமும் மகிழ்ச்சி சமாதானம் ஆரோக்கியம் சுகமும் பெருகுவதாக, விடுதலை வாழ்வு வாழ்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.